Hi, welcome to Market Monk Business School. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, choose the sector of your business target audience. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, choose the categories of the peoples your target audience அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பார்த்தோம். அதாவது upper class, middle class, lower middle class, economically disadvantage peoples, இந்த மாதிரி கேட்டகரிஸ் பார்த்தோம். இதோட நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, choose the sector of your business target audience அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த செக்டாரில் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் மார்க்கெட் பண்ணணும், உங்கள் பிஸ்னஸான கஸ்டமர்ஸோ உங்களோட பிஸ்னஸ்க்கான ஆடியன்ஸோ எந்த செக்டாரில் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அட்வர்டைசிங் பண்ணுறதுக்கோ எந்த ஏரியாவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு என்னென்ன செக்டார்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போது செக்டாரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு கேட்டகரிஸ் இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செக்டாரில் வந்து ஃபஸ்ட்டு Home, அது வந்து ஒரு செக்டார். அதாவது வீடு, அப்பார்ட்மெண்ட், அப்புறம் சின்ன குடிசை வீடு, இந்த மாதிரி இந்த மாதிரி எதுனாலும் வந்து Home கேட்டகரியில் வரும். அது வந்து செக்டார் நம்பர் ஒன் Home. ரெண்டாவது Office. அதாவது எந்த மாதிரியான ஆஃபீஸாக இருந்தாலும், சின்ன ஆஃபீஸாக இருந்தாலும் இல்லை பெரிய லெவலில் கம்பெனிஸில் இந்த மாதிரி ஆஃபீஸ் எதுவும் வச்சுருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் Office கேட்டகரிஸில் வரும். Third Industries. Industries அப்படின்னா எந்த விதமான பொருளும், இப்போ ஃபுட் ப்ராடக்ட்னாலும் சரி, இல்லை வேறு ஆட்டோமொபைல்ஸ்னாலும் சரி, எந்த விதமான இண்ட இண்டஸ்ட்ரீஸ் அதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரிஸில் வரும். அதெல்லாம் சிறுசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்னாலும் பரவாயில்ல, பெரிய லெவல் இண்டஸ்ட்ரீஸ்னாலும் பரவாயில்ல, அதுவும் ஒன் ஆஃப் the செக்டாரில் வரும். அதாவது first home, second office, third industries. Devotional places. Devotional places அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவில், சர்ச்சு, மாஸ்க்கு, இதெல்லாம் வந்து ஒரு செக்டார். இதெல்லாம் வந்து டிவோஷனல் கேட்டகரிஸில் வரும். இதை இது ஒரு செக்டார். அடுத்தது அஞ்சாவது educational institutes, school, college, tuition centre, இது எல்லாம் வந்து ஒரு செக்டார். இதெல்லாம் வந்து Educational Institute அந்த செக்டாரில் வரும். சிக்ஸ்த்து Hospitals, கிளினிக்ஸ், இந்த மாதிரி மெடிக்கல் லெவலில் போகிறதெல்லாம் வந்து இது ஒரு செக்டார். அதாவது ஹாஸ்பிட்டல், கிளினிக் இதெல்லாம் வந்து ஒரு செக்டார். லாஸ்ட் ஃபைவ் லாஸ்ட்டாக செவன்த்து ஸ்போர்ட்ஸ் அகாடமிஸ். அதாவது ஜிம்மு, யோகா, சிலம்பம், கராட்டே, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக எந்த மாதிரியான அகாடமிஸ் இருந்தாலும் அதுவெல்லாம் இந்த செக்டாருக்கு கீழே தான் வரும். இப்போது என்னென்ன செக்டார்லாம் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். Home, Office, industries, devotional places, educational institute, hospital, sports related academies. எதுக்காக நம்ம இப்படி கேட்டகரி செக்டார்ஸ் வைஸாக பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிஸ்னஸை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கோ நம்ம இல்லைன்னா நம்ம டார்கெட் ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணுறதுக்கோ நம்மளோட பிஸ்னஸை ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம எந்த கே செக்டார் பீப்புளுக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா, நம்ம ஈஸியாக எங்கே போய் மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த இடத்துல மட்டும் நம்ம மார்க்கெட் பண்ணாலே நம்ம பிஸ்னஸ் ஈஸியாக சக்ஸஸ் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹோம் செக்டர். ஹோம் செக்டரில் நம்ம என்னென்னலாம் வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராசரிஸ் பண்ணலாம், ட்ரெஸ்ஸஸ் பண்ணலாம், அக்சசரிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிராசரிஸையோ இல்லை ட்ரெஸ்ஸஸையோ கொண்டு போய் ஆஃபீஸ் செக்டாரில் இல்லைனா இண்டஸ்ட்ரி செக்டாரில் கொண்டு போய் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோன்னா, ஒருத்தங்க வேலை பார்க்குற நேரத்தில் உட்காந்து மளிகை ஜாமான் வாங்கி ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கிராசரிஸ் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவி ஆட் கொடுக்கலாம், இல்லைனா ரேடியோ எஃப்எம் ஆட் கொடுக்கலாம். இந்த மாதிரி எந்த மீடியமில் நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸை ஈஸியாக ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் பிஸ்னஸோடைய டார்கெட் ஆடியன்ஸ் எந்த செக்டாரில் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் பிஸ்னஸை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதுக்காக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் தேவையில்லாத ஒரு விஷயத்தில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி செலவு பண்ணி உங்கள் காசை வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் காஸ்ட் கட் பண்ணுறதுக்காக தான் உங்கள் பிஸ்னஸோட டார்கெட் ஆடியன்ஸ் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இப்போ இந்த எந்தெந்த செக்டார்ஸ்க்கு நம்ம என்னென்ன மாதிரியான பிஸ்னஸ்லாம் சூட் ஆகும் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸோட சொல்கிறேன். இப்போ கிராசரிஸ், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிராசரிஸ், அப்புறம் ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து ஹோம் செக்டார்ஸில் உள்ள டார்கெட் ஆடியன்ஸை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம், அவங்களுக்கு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அடுத்தது ஆஃபீஸ். ஆஃபீஸ் கேட்டகரிஸில் நீங்கள் என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாம், அதுக்கு யார் இந்த ஆஃபீஸ் கேட்டகரிஸில் உள்ளவங்களோட டார்கெட் ஆடியன்ஸாக இருக்கிறது எந்தெந்த மாதிரியான பிஸ்னஸ்க்கு சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், அது கம்ப்யூட்டர், லேப்டாப், இதெல்லாம் வந்து ஆஃபீஸில் நீங்கள் வந்து போய் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாலோ இல்லை மார்க்கெட்டிங் பண்ணாலோ உங்கள் பிஸ்னஸ் வந்து ஈஸியாக சக்ஸஸ் ஆகும். அவங்களுக்கு சில அந்த நீட்ஸ் இருக்கும். இப்போது ஃபர்னிச்சரோ ஸ்டேஷ்னரியோ வந்து ஆஃபீஸ் செக்டார்ஸில் உள்ள பீப்புள்ஸ்க்கு நீங்கள் ஈஸியாக போய் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க இல்லை சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒன்று, அதாவது ஒரு ப்ராடக்ட் விற்கிற இடத்துல பத்து ப்ராடக்ட் விற்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு டெஸ்க்டாப் மட்டும் வாங்குறதுக்கு பதிலா எங்களுக்கு ஆஃபீஸ்க்கு ஒரு பத்து சிஸ்டம் வேணும், எங்களுக்கு ஒரு பத்து லேப்டாப் வேணும் அப்படிங்கிற மாதிரி பல்க் ஆர்டர்ஸ் புக் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு சேல் ஈஸியாக நடக்கும்ல. ஸோ உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். நம்பர் ஆஃப் சேல்ஸ் அதிகமாகும் போது உங்கள் பிஸ்னஸும் ஈஸியாக க்ரோத் ஆகும். இதுக்காக தான் உங்கள் பிஸ்னஸோட டார்கெட் ஆடியன்ஸ் எந்த செக்டாரில் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் ரொம்ப ஈஸியாக நடக்கும். அடுத்தது மூணாவது இண்டஸ்ட்ரீஸ். இண்டஸ்ட்ரீஸில் போய் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், என்ன ப்ராடக்டை நீங்கள் சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் சேல் பண்ணுறீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் நிறைய மிஷினரிஸ் வச்சுருப்பாங்க. அந்த மெஷின்ஸ்க்கெலாம் நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த மிஷினரி அந்த பெரிய இண்டஸ்ட்ரீஸில் நிறைய பீப்புள்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நூறு பேர் ஆயிரம் பேருங்கிற மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க. அந்த இண்டஸ்ட்ரியில் போய் நீங்கள் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எதாவது பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்கள் இண்டஸ்ட்ரியில் நாங்கள் ஒரு கேன்டீன் மாதிரி நாங்கள் வச்சுக்கிறோம், உங்களுக்கு வந்து சம் பர்சன்டேஜ் நாங்கள் கொடுக்குறோம், உங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாருக்கும் நாங்கள் டீ ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறோம், இல்லை ஃபுட்டு கொடுக்குறோம். அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் நீங்கள் ஃபுட்டு கூட கொண்டு போய் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ ஒரு நூறு இப்போ ஒரு ஃபுட்டு நீங்கள் ஹோம் மேட் ஃபுட்டோ இல்லை ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வெளியில் தேடி போய் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் போய் சே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கேன்டீன் ஆர்டர் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்குள்ளேயே அந்த ஒரு குறிப்பிட்ட கேம்பஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஈஸியாக சேல் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு பதில் உள்ளேயே அவங்களுக்கு ஒரு கேன்டீனோ ஒரு ஒரு ஹோட்டலோ இல்லை ஒரு காஃபி ஷாப்போ இருக்குது அப்படின்னா அது அவங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஸோ உங்களை கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க. ஸோ உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். ஃபுட் Industries பண்ணுறவங்க, இதை நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்கு இன்னும் நிறைய நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். Third, devotional places. Devotional places அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில், சர்ச்சு, அப்புறம் மாஸ்க்கு, இந்த மாதிரி இடங்களை மட்டும் பேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் வந்து உதாரணத்துக்கு இந்த சூடம், பத்தி, தீப்பெட்டி, அப்புறம் விளக்கு எண்ணெய், விளக்கு எண்ணெய், அப்புறம் சாம்பிராணி, அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த மாதிரி கோவில்களில் பயன்படுத்தக்கூடிய, அப்புறம் மெழுகுவர்த்தி, இந்த மாதிரி கோவில்களில் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸ் மட்டும் ஹோம்மேட், அதாவது வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சின்ன லெவலில் அவங்க வீட்டிலேருந்தே மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கடையில் போய் அவங்க எங் நாங்கள் வந்து இது மேனுஃபேக்சர் பண்ணுறோம், இது வந்து நாங்கள் தயாரிக்கிறோம், எங்கள் பற்றி நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமருக்கு விற்று கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் இவங்க ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு சர்ச்சிலையோ இல்லை மெழுகுவர்த்தி பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு சர்ச்சிலையோ இல்லை ஊதுபத்தி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு பள்ளிவாசல்லையோ இந்த மாதிரியான ஒரு டிவோஷனல், அதாவது புனித தலங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோவில், சர்ச்சு, மாஸ்க்கு இந்த மாதிரி இடங்கள்ல இவங்க அங்கே ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சு அவங்க ப்ராடக்ட்ஸ் வச்சு நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணி நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து வீட்டிலேருந்து ஒரு பத்தியோ தீப்பெட்டியோ சூடமோ எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அங்கே ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ப்ராடக்டை வாங்கி அவங்க யூஸ் பண்ணி கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கு அவங்க யூஸ் பண்ணி அவங்க ப்ராடக்டை அவங்க வந்து யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஓ, இது நல்லா இருக்குது அப்படிங்கிற போது அடுத்தது அவங்க ஒரு கடைக்கு போய் ப்ராடக்ட் வாங்குறாங்க அப்படின் போது அவங்க வீட்டில் ஒரு விளக்கேற்றுறதுக்கு ஒரு பத்தியோ சூடமோ வாங்கும்போது இவங்க அந்த கோவிலில் யூஸ் பண்ண அந்த இது அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த கடையில் கேட்பாங்க, இந்த பிராண்டு பத்தி இருக்குதா உங்ககிட்ட, நான் இந்த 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 பிராண்டு சூடம் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரீட்டைல் ஷாப்ஸ் அந்த மாதிரி கடைக்காரங்க உங்களை டேரெக்டாக தேடி வந்து உங்ககிட்ட பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஒரு செல்லரை தேடி போகிறதுக்கு டேரெக்டாக பீப்புள்கிட்ட உங்கள் ப்ராடக்டை யூஸ் பண்ணி பழக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட் ஈஸியாக சேல் ஆகும். ஏன்னா பப்ளிக் அதை யூஸ் பண்ணி பார்த்து பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களே டேரெக்டாக கடையில் கேட்டு வாங்குவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் கடைக்காரங்க டேரெக்டாக உங்கள் மேனுஃபேக்சரிங் ஏரியாவுக்கோ உங்கள் வீட்டுக்கோ வந்து அவங்களே மொத்தமாக உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இந்த டிவோஷனல் செக்டார்ஸில் பிஸ்னஸை ஈஸியாக ரீச் பண்ணணும். புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அதை பப்ளிக் கிட்டே ஈஸியாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிவோஷனல் பிளேசஸில் உங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக உங்கள் ப்ராடக்ட் வந்து ரீட்டைல் செ செல்லர்ஸ்டையோ ஷாப்லேயோ உங்ககிட்ட வந்து உங்கள் ப்ராடக்டை வந்து அவங்க வாங்கி விற்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான வழியாக இருக்கும் இந்த டிவோஷனல் பிளேசஸில். நாலாவது Educational Institute. இந்த மாதிரி ப்ராடக்ட், இந்த Educational Institute இந்த செக்டார் பீப்புள்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஈஸியாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு செப்பல் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னு வைங்களேன். நீங்கள் ஒரு செப்பல் ஷூ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஸ்கூல் கூட நீங்கள் டைஅப் பண்ணிக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காலேஜ் கூட நீங்கள் வந்து டைஅப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் எங்கள் ஷாப்பில் நீங்கள் வந்து ஷூ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சம் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், உங்களுக்கு நாங்கள் சம் பர்சன்டேஜ் பண்ணுறோம், இல்லை உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் ஷாப்பில் வந்து செப்பலோ ஷூவோ எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் ஆஃபரில் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வந்து அந்த எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணீங்களோ உங்கள் ஒரு டீல் மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். ஏன்னா அந்த ஸ்கூல்லேருந்து உங்களை டேரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லி விட்ருவாங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்டயே வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஜவுளி கடை, அப்புறம் ஷூ கடையிலலாம் ஒரு சில ஸ்கூலில் சொல்லியிருப்பாங்க, இந்த கடையில் போய் நீங்கள் எடுங்க, இந்த கடையில் தான் எங்கள் ஸ்கூலோட யூனிஃபார்ம் எடுக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட் அவங்களுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி தான் பிஸ்னஸை வந்து மூவ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படி எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்டில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்டில் வந்து நோட்டு, ஸ்டேஷ்னரி ஸ்டேஷ்னரி இந்த மாதிரியெல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. ஒரு ஸ்கூலு, காலேஜ் இதுக்கு பக்கத்தில் நீங்கள் கொண்டு போய் உங்கள் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸை நீங்கள் வந்து ஒரு கடையோ ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்டேஷ்னரி ஹோல்சேல் ரீட்டைல் ஷாப் இந்த மாதிரி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து ஈஸியாக சேல் ஆகும். இப்போ ஒரு நோட்டு புக்கு கடையோ ஒரு ஸ்டேஷ்னரி கடையோ கொண்டு போய் ஏரியாலேயோ ஒரு தெருக்குள்ளேயோ நீங்கள் ஒரு இடத்துல போய் போட்டீங்க அப்படின்னா அங்கே பெருசாக ஒன்றும் சேல் ஆகாது. ஒரு நாளைக்கு ஒரு நோட்டு இல்லைன்னா ரெண்டு நோட்டு ரெண்டு பென்னு இந்த மாதிரி விற்கும். இதே இது ஒரு ஸ்கூல் பக்கத்தில், ஒரு காலேஜ் பக்கத்தில், இல்லை ஒரு ஆஃபீஸ் பக்கத்தில் நிறைய ஆஃபீஸ் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நிறைய நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய காலேஜஸ் இருக்குது. இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்கள் கொண்டு போய் உங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸையோ இல்லை உங்களோட அந்த நோட்டு புக்கு ஷாப்பையோ நீங்கள் கொண்டு போய் வச்சு ஒரு கடை மாதிரி போட்டு நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். இது வந்து எஜுகேஷ்னல் இது வந்து Educational Institute, அதை பேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ இன்னொன்று சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஃபோர் ஷீட் இருக்கு இல்லையா? A four sheet school, college அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ போய் நீங்கள் இந்த மாதிரி ஏ ஃபோர் ஷீட் உங்கள் ஸ்கூலுக்கு வாங்குறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பண்டலாகவே நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஒரு பண்டல் வாங்குற இடத்துல நீங்கள் பத்து பண்டல் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பண்டல் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஐநூறுரூவான்னு நாங்கள் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க உங்கள்கிட்ட ஈஸியாக வாங்குவாங்க. நாங்களே உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அவங்க ஒரு பத்து ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு பத்து பண்டலுக்கு உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் விற்கிற இடத்துல ஒரு நூறுரூவா லாபம் கிடைக்குது அப்படின்னா, அந்த பத்து ப்ராடக்ட் விற்கிற இடத்துல உங்களுக்கு எண்பது ரூபா லாபம்னாலும் எண்ணூறுரூவா கணக்காகுது. ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸை வந்து உங்கள் ப்ராஃபிட்டை குறைச்சிட்டு சம் டீல் நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். அடுத்தது Hospitals. ஹாஸ்பிட்டல்ஸை பேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறீங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வீல் சேரு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அந்த படுக்கக்கூடிய அந்த பெட்டு, அந்த பில்லோ கவரு, ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாஸ்க்கு, அப்புறம் இது கோவிட் டைமில் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம் அதில் சானிடைசர், மெடிக்கல் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு கிளினிக்லேயோ அந்த டாக்டர்கிட்டையோ நீங்கள் போய் நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எங்களோட ப்ராடக்டை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள், எங்களோட ப்ராடக்டை நீங்கள் வந்து உங்கள் க பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணீங்க, எங்களோட டேப்லெட்ஸ் டேப்லெட்டையோ இல்லை மெடிசனையோ இல்லை உங்களோட மாஸ்க் நீங்கள் வீட்லேயே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, இல்லை சானிடைசர் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கன்னா உங்கள் பேஷண்ட்ஸுக்கு நீங்கள் இதை ரெஃபர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம், இல்லை அவங்களுக்கு நாங்கள் இந்த உங்களுக்கு இந்த மாதிரி கமிஷன்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் கிளினிக்ஸில் போய் நீங்கள் பேசலாம். இந்த மாதிரி மாஸ்க்கு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் பேஸ் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸில் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்க ஒரு ப்ராடக்ட், அதாவது ஒரு மெடிசன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா சம்வாட் இந்த மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் இருக்காங்களே அவங்களாம் இந்த நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்போம். எதுக்கு இவங்கெல்லாம் வந்து நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் காற்று கிடக்குறாங்க அப்படின்னா அவங்க அந்த மெடிக்கல் ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வந்திருப்பாங்க. வந்து அந்த எங்களோட ப்ராடக்ட் வந்து எங்களோட மெடிசன்ஸ் வந்து இந்தந்த மாதிரியான டிசீஸ், இந்தந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து க்யூர் பண்ணும், இதை நீங்கள் உங்கள் பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த மெடிசனை கொண்டு வந்து இது என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்குலாம் அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு டாக்டர்கிட்ட அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதை அந்த மெடிசனை தான் நம்மளுக்கு டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுப்பாங்க. மெடிக்கல் சம்மந்தமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் கிளினிக்ஸில் நீங்கள் வந்து ஒரு டைஅப் மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். இப்போ அந்த wheel chair, hospital bed, hospital mat, அப்புறம் அடல்ட் டயப்பர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸ் கூட நீங்கள் டைஅப் பண்ணி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக Sports Related Accademys, இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் பேட்டு, அப்புறம் சிலம்பம், அந்த சிலம்பமுக்கு யூஸ் பண்ணுவாங்களா அந்த கம்பு, அப்புறம் ஃபுட்பால், பேஸ்கெட் பால் மாதிரி அந்த யோகா யோகா மேட்டு இதெல்லாம் நீங்களே வந்து வாங்கி விற்கிறீங்க, இல்லை நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அகாடமிஸில் போயிட்டு நாங்கள் இதை உங்களுக்கு வந்து உங்கள் இன்ஸ்டியூட்டில் உங்கள் அகாடமியில் படிக்கக்கூடியவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் விளாட வர்றவங்களுக்கு நீங்கள் எங்கே ஸ்போர்ட்ஸ் ஷாப்பை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு இப்போ வெளியிலேருந்து ஒரு கஸ்டமர் எங்களுக்கு புதுசாக வந்து எங்ககிட்ட ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக பேட்மிண்டன் பேட்டோ இல்லை பாலோ ஏதோ வாங்குறாங்க அப்படின்னா அவங்கள நாங்கள் உங்கள் அகாடமிக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம். இந்த அகாடமியில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போ கிரிக்கெட் பால் பேட் ஏதோ ஒரு கடையில் வாங்க வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்போ நீங்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் போய் நீங்கள் கிரிக்கெட் ரிலேட்டடாக ஒரு கோர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அவங்க உங்களை ஒரு பெரிய லெவலில் ஒரு கிரிக்கெட் டீமுக்கு உங்களை வந்து டெவலப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாங்கள் உங்கள் பிஸ்னஸை நாங்கள் டெவலப் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டீல் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பேட்டோ பாலோ இல்லை ஷட்டிலோ இந்த மாதிரி ஏதோ வாங்குறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. உங்ககிட்ட வரக்கூடிய நார்மல் பப்ளிக் கஸ்டமர்ஸையோ அன்னோன் கஸ்டமர்ஸையோ நீங்கள் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். இப்படிங்கிற மியூச்சுவல் பிஸ்னஸும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம எப்போ பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸ் யார், இவங்க எந்த செக்டாரில் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் எனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அவங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கலாம், அவங்க உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ்க்கான ஆடியன்ஸ் வந்து எந்த செக்டாரில் இருப்பாங்க, அவங்கள நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம், அதாவது வின் வின் பேஸில் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கான்ட்ராக்ட் பேஸ்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து ஈஸியாக க்ரோத் ஆகும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ்க்கான டார்கெட் ஆடியன்ஸ் எந்த செக்டாரில் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ் இன்னும் இருக்குது. இப்போ இந்த செக்டாரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம டார்கெட் ஆடியன்ஸை இன்னும் டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்ம market monk business school YouTube சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் இல்லை உங்களோட ஐடியாஸ் இல்லை சஜஷன்ஸ் அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த தீபாவளியை எல்லாரும் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக கொண்டாடுங்க. பட்டாசு வைக்கும்போது பார்த்து கவனமாக வைங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.